ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணாத. ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரினா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மாதிரி சாமி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாத.
பண்ணாத,
எனக்கு ஒரு உருவத்தை என்ன செய்யாத, நீயே
உருவாக்காத.
என் உருவத்துல தான் நீயே இருக்கிற.
ஆமென்.
உனக்கு ஒரு மூக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு காது இருக்குல்ல, இது என் உருவம். எனக்கு நான் ஒரு உருவம் செய்ய செய்யணும்னு நினைச்சு செஞ்ச உருவம் தான் நீ.
ஆமென்.
அப்போ ஆல்டரிங் இன் the image. நீங்க எப்பெல்லாம் உங்க பாடியில உங்க இமேஜை ஆல்டர் பண்றீங்களோ அப்பெல்லாம் பரிசுத்த ஆவிக்கு பதிலாக வேற ஆவி வந்து என்ன செய்யும், தங்கும்.
உட்காரும்.
அதனால உங்க பாடியில என்ன செய்யாதீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணாதீங்க.
பண்ணக்கூடாது.
ஏன்னா நீங்க இருக்கிறீங்கள ஒரு உருவம், இதுதான் சாமியோட உருவம். சாமி தனக்குத்தானே செய்து கொண்ட உருவம் தான் மனிதன்.